மேஷ ராசி நண்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் சற்று பதட்டமான சூழ்நிலையில் இருந்துகிட்டே இருப்பீங்க இந்த மாதம் முழுவதும். அதுவும் குறிப்பாக செப்டம்பர் பதிமூணு வரைக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனியின் பார்வையில் செவ்வாய் இருப்பது உங்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உடல் அசௌகரியம், மன அசௌகரியம், ஏதோ ஒரு விஷயம் மனசில் உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, சனியின் பார்வையில் செவ்வாய் இருப்பது பதட்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இது எச்சரிக்கை பதிவு தான், ஆனால் முன்னாடி சொல்லணும்ல, அவ்வளோதான். இந்த செப்டம்பர் மாதத்தில் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள், இந்த நாட்கள்லாம் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் சார் அப்படின்னு இதெல்லாம் இருக்கும்னா இப்போ நான் சொல்ல போகிற நாட்கள் தான். செப்டம்பர் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டாம் தேதி மதியம் இரண்டு மணி வரை. அதன் பிறகு பத்தாம் தேதி ஆரம்பித்து பதினொன்று, பன்னெண்டாம் தேதி மாலை ஆறு மணி வரை. அதன் பிறகு பதினான்காம் தேதி இரவு எட்டு மணியிலிருந்து ஆரம்பித்து பதினைந்து, பதினாறு, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறாம் தேதி மதியம் மூன்று மணி வரை. அதன் பிறகு இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை நான்கு மணி முதல் முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்கும். இந்த நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியும் பலிதத்தை ஏற்படுத்தும், சக்சஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே சமயம் சில நாட்கள் வந்து மன உளைச்சலையும் தடுமாற்றத்தையும் ஏற்படுத்துகின்ற நாட்களாக இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்திராஷ்டம நாட்கள். உங்களுடைய மனசுக்கும் செயல்பாட்டுக்கும் சம்பந்தமே இருக்காது. நீங்கள் திங்க் பண்ணுறது ஒன்று, பேசுறது ஒன்றா இருக்கும், செயல்படுத்துறது ஒன்றா இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானத்தோடு செயல்படுறது நல்லது. ஏன்னா மனோகாரகன் சந்திரன், நான்காம் வீட்டதிபதி சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் நீச்ச பலத்தை அடைகின்ற பொழுது எந்த கிரகத்தின் பார்வையும் இருக்காது. அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்றாம் தேதி இரவு ஏழு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். செப்டம்பர் மாதம் ஆரம்பமே உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. அதே மாதிரி மாத கடைசியில் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு மதியம் மூன்று மணி இருபத்தி நாலு நிமிஷத்துலேருந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்பது மதியம் மூன்று மணி ஐம்பத்தைந்து நிமிடங்களுக்கு இருபத்தாறாம் தேதி மத்தியானத்துலேருந்து இருபத்தொம்போது மத்தியானம் நாலு மணி வரைக்கும் உங்களுக்கு மூணு ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனக்குழப்பம், தடுமாற்றம் ஏற்படும். இதில் வந்து இந்த மாத கடைசியில் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு.
அதனால் உங்களுக்கு எந்த ஒரு வார்த்தையாலும் சங்கடங்களை சந்திக்கும் சூழ்நிலை, குடும்பத்தில் எதிரிகளின் குறுக்கீடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த நாட்களில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டால் போதும். இந்த மேஷ ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா மெயின் பிரச்சனையே ஆரோக்கிய விஷயந்தான். எதனால் என்ன காரணம், இது என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய கடந்த கால கிரானிக் இல்னஸ், எதெல்லாம் கடந்த காலத்தில் வியாதி இருந்ததோ, அதாவது வயிற்று வலி, நெஞ்சு வலி, இல்லை முதுகு வலி, மு வாய்ப்பிடிப்பு, இதெல்லாம் மீண்டும் தலைதூக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு, வெகு சிலருக்கு ஜனனகால ஜாதகத்துக்கும் லக்னத்துக்கும் நேரம் சரியில்லை அப்படின்னு சொன்னால் ஆப்ரேஷன் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் எச்சரிக்கையாக பார்த்துக்கோங்க. இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், மேஷ ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் அறிவுத்திறமையை வெளிப்படுத்துவீர்கள் முதல் பதினைந்து நாட்களுக்கு. ஏன்னா புத ஆதித்ய யோகம் ஐந்தாம் இடத்துல. அதே சமயம் முன்னோர்களின் ஆசீர்வாதம் இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இளம் தம்பதிகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படுகின்ற சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதாவது செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு புதன் சூரியன் ரெண்டு பேருமே பதினஞ்சு பதினாறு ஆகிய நாட்களில் புதன் சூரியன் ரெண்டு பேருமே கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆடுறாங்க. சனியின் பார்வையில் வரார். இதனால என்ன ப பலன் அப்படின்னு கேட்டால் கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்கின கடன் அடைக்க முடியல சார், ஆனால் இப்போ புதுசாக கடன் சொல்கிறீங்கன்னா இப்போ புதுசாக கடன் வாங்குவீங்க. இந்த கடன் எதனால் அப்படின்னு கேட்டால் கடந்த கா கடந்த சில வாரங்களில் உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக வாங்கின கடனாக இருக்கும். அதனுடைய தாக்கம் ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த, அதாவது மேஷ ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள் வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய கடுமையான செயல்பாடுகள் அல்லது கோபமான செயல்பாடுகள் காரணமாக தசமஸ்தானத்துக்கு பார்வை கொடுக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து இருபத்தாறாம் தேதிக்குள்ளார கடுமையான செயல்பாடுகள் மூலமாக வெற்றி வாகை சூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது கஷ்டப்பட்டு ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். செவ்வாய் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது லாபஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறாரு. பதவி உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் வார்த்தையால் கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அஷ்டமஸ்தானத்திலிருந்து இரண்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறாரு, குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு. குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள், எதிரிகளுடைய தொல்லை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் நீங்கள் குறிப்பாக சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவர், சொந்தமாக முதல் போட்டு ஒரு தொழிலகம் நடத்துகிறீங்க அப்படின்னா அந்த தொழில் சார்ந்த விஷயங்களில் சற்று கடுமையான செயல்பாடுகள் ஏற்படும். பணப்பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன சார் நல்லதே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னா, ஆமாம், இப்போதைக்கு உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தெட்டு இந்த மூன்று நாட்களில் உங்களுக்கு மாற்றங்கள் வரும். அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் சூழ்நிலை ஏற்படும். இந்த இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவல் ரீதியாக மேல் அதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு செப்டம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும். அதன் பிறகு உங்களுடைய முயற்சிகள்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் நீங்கள் வந்து கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, கார்மெண்ட்ஸை வந்து வாங்கி விற்கிறவர், இந்த மாதிரி துணி சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் செப்டம்பர் பதினே பதினாலாம் தேதியிலேருந்து வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுனால உங்களுக்கு இருந்து வந்த தடுமாற்றங்கள், பண பற்றாக்குறையெல்லாம் குறையறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். இந்த மேஷ ராசியில் பிறந்த பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நீர் சார்ந்த தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய வகையில் இருக்கும். நீரின் அமைப்பு அமோகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நிலத்தில் தண்ணீர் தேங்கக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் சில சமயம் உங்களுக்கு சில தேவையல்ல தேவையற்ற நஷ்டங்களும் ஏற்படும். ஆனாலுமே, ஏன்னா இதுக்கு காரணம் என்னென்னா சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு இடத்துல நஷ்டத்தை கொடுத்துட்டு இன்னொரு இடத்துல வருமானத்தை கொடுப்பாரு சனி பகவான். அதனால் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு முதல் பை பதினைந்து நாட்கள் வளர்ச்சியையும் அடுத்த பதினைந்து நாட்கள் தேக்க நிலையையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் கிரக நிலவரம் இருக்குது. அதனால் நீங்கள் முன்கூட்டியே பிளான் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி வெளியூர் பிரயாணங்கள் வந்ததுன்னா மாத முற்பகுதியில் போகிறது நல்லது. மாத பிற்பகுதியில் வந்ததுன்னா you have to depend on somebody, அதாவது அடுத்தவங்க கிட்ட நீங்கள் கையேந்திர மாதிரி இருக்கும். அதாவது கையேந்திரனா உடனே பிச்சை எடுக்கிறதுன்னு கிடையாது, நீங்கள் அடுத்தவங்களுடைய உதவியை நாடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம், அதாவது மேஷ ராசியில் பிறந்த நபர்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். பணப்பற்றாக்குறை மாத பிற்பகுதியில் வர்றதுனால நீங்கள் வந்து செப்டம்பர் பதினஞ்சு பதினாறு தேதிக்கு மேலே மகாலட்சுமி வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். இந்த மகாலட்சுமி வழிபாட்டுக்கு வீட்டில் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி வாருங்கள். பணத்தட்டுப்பாடு ஓரளவுக்கு குறையும், நன்மைகள் அதிகரிக்கும். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய பிரார்த்தனை. சப்போஸ் அது வந்து சில பேர்த்துக்கு என்ன, சில பேர் வருத்தப்படுறாங்க, நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு நடக்கவே மாட்டேங்குதுன்னு. அது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லக்னத்துக்கும் இதை பொருத்தி பார்க்கணும். ஏன்னா நம்ம இப்போ வந்து செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு மேஷ ராசிக்கு கொடுத்தோம்னா செப்டம்பர் மாதம் மேஷ லக்னத்தையும் அதில் கணக்கெடுத்துக்கணும். மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு நம்ம பார்க்கணும். இது மாதிரி ஒவ்வொரு ராசியில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய லக்னம் என்னன்னு தெரிந்து கொள் செயல்படுவது நல்லது. தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhanin அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.